வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. நமது திருமுருகன் திருப்புகழ் பக்த ஜன சபையின் 25ஆம் ஆண்டு விழாவும் திருப்புகழ் புத்தக வெளியீட்டு விழாவும் கடந்த 1/5/2025 வியாழக்கிழமை சென்னை 39 சர்மா நகரில் அமைந்துள்ள ராயல் மஹாலில் காலை 7 மணி அளவில் மங்கள இசை முழங்க துவங்கியது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவாளர் லயன் AR Dharmalingam அவர்கள், ARDS சமூக பொருளாதார முன்னேற்ற அறக்கட்டளை, அருள்மிகு பாலதண்டாயுதபாணி ஆலயம் அறங்காவலர் குழு தலைவர், சர்மா நகர், சென்னை 39 மற்றும் முனைவர் பேராசிரியர் VC Sasivalli அம்மையார் அவர்கள், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் ஓய்வு. இவர்களுடன் தவத்திரு வாதவூரடிகள் அவர்கள், சிவலோக திருமடம், சென்னை மற்றும் பேராசிரியர் ரா. அருள்நிதி அவர்கள், உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர், தமிழ்துறை, ச. தியாகராயா கல்லூரி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இவர்களுடன் சபை நிறுவனர் மற்றும் தலைவர் சிவ ர. ஜோதி பிரகாஷ் மற்றும் சபையோர் கலந்து கொண்டு விழா இனிதே நடைபெற்றது.
நம்ம ஐயா இதுக்கு காரணமே விநாயகன் ஐயா அவர்கள். என்னை இந்த ஆன்மீகத்துக்கு கொண்டாந்தவது அந்த ஐயா தான். அவர் தான் வந்து ஆரம்பிச்சது. திருமுருகன் திருசபை வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆகுது. ஆனால் பதிவு பண்ணது வந்து 25 வருஷம். அவருக்கு முதல்ல நன்றி சொல்லி, அந்த அம்மா வந்திருக்காங்க, அவங்க வள்ளி அம்மா வந்திருக்காங்க, அவங்களுக்கு முதல் கண் நன்றி, என்னுடைய நன்றியை சொல்லி வணங்குகிறேன். ஐயாவுடைய முயற்சி தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய இதெல்லாம் ஒன்றா திரட்டி திருமுருகன் திருசபை வந்து ஒன்று தான், கிளைகள் தான். முருகன் சபை இது. இது திருமுருகன் பொதுவானது. திருமுருகன் வந்து இப்போ எல்லாம் பொதுவானது, கிளைகள் அங்கங்கே வச்சுருக்கோம், அவ்வளோதான். எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சி கடைசி வரைக்கும் இருந்து நம்ம முருகனுக்கு அருணகிரி சுவாமிக்கு நன்றி சொல்கிற மாதிரி நீங்கள் சிறப்பிக்குமாறு உங்களுடைய திருவடியை பணிந்து வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு.
முற்பட முத்தமிழ் அடைவினை முற்பட கிரிதனை முற்பட எழுதிய முதல்வோனே முற்பட எழுதிய முதல்வோனே நெறி செய்த அச்சுவனுரை ரதாமோ
நெறி செய்த அச்சுவனுரை அச்சது பொடி செய்த அது தீராய் அச்சது பொடி செய்த அது தீராய் அச்சுரதது கொடு சுப்பிரமணி கொடு அப்புற மகள சிவமாகி அச்சுரதது சுப்பிரமணி கொடு அப்புற மகள் சிவமாகி அக்குற மகளுடன் அச்சிறுமுருகனை அக்கணம் பெருமாள் அக்குற மகளுடன் அச்சிறுமுருகனை அக்கணம் அருளும் பெருமாள் மற்ற மலர் கொடு பணிவேனே மற்ற மலர் கொடு பணிவேனே பணிவேனே பணிவேனே.
வெற்றிவேல் முருகனுக்கு, சத்குரு அருணகிரி சுவாமிகளுக்கு.
உன்னை நானும் கண்டு கொண்டன்பு கண்டு கொண்டன்பு தந்தையன் கோம்பை தந்தையன் கோம்பை சங்கரன்
சிவை பாலா சங்கரம் பங்கி சிவை பாலா செந்திலன் கண்டி கதிர்வேலா
செந்திலன் கண்டி
கதிர்வேலா தென்பர குன்றி பெருமாளே
தென்பரங்குன்றே
பெருமாளே தென்பர குன்றி பெருமாளே
தென்பரங்குன்றே பெருமாளே
கண்டு கொண்ட அன்பு ஏனோ.
கண்டு கொண்டன்பு
Hello hello. விழிக்கு துணை திருமேல் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடும் மயூரமுமே.
முத்தை தருவத்தி திருநகையத்தி கிருதத்தி சரவண
முத்து குருவித்து குருபரையனவோதோ. முத்தை தருபக்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண முத்து குருவித்து குருபரையனவோதோ.
முத்தை தருவத்தை திருநகையத்தை கிருதத்தை சரவண முத்தை கொருவித்த ஒருவரையனவோதோ.
முற்கற்படமட்டு
சுருதியில் முற்பட்டது கற்பி திருவருள் முப்பத்து முவர்க்க தமரரும் அடி பேண.
முக்கள் பரமற்று சருதியின் முப்பண்டது கற்பி திருவரும் 30 வர்க்க தமரரும் அடிப்பேன.
முற்கற்பரமற்று சுருதியில் முற்பட்டது கற்பி திருவருள் முப்பத்து முவர்க்க தமரரும் அடி பேண. பக்கு தலை தக்கத்தனதொடு ஒற்றை கிரிமற்றை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரினில் இரவாக. பத்த கிரதை தத்தனைதொடு ஒற்றை கிரிமற்றை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரினில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சை தருவொருள் பச்சை தொடரச்சை தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சை தருபொருள் பச்சை தொடரச்சை தருவதொரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபூரணித்த பதம் வைத்து பயிரவிதை
ஒத்த பரிபுரணித்த பத வைத்து பைரவிதி கொக்கடிக்க கழுகொடு கழுகாட.
தித்தித்தைய ஒத்த பரிபூரணித்த பதம் வைத்து பயிரவிதைக்க கனடிக்க கருகொடு கருகாட.
பரியட்ட பைரவர் தெக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகுதித்த பதம் வைத்து திடிகடை என ஓட.
திக்கு பறையட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவரை தெத்திரன கதை என போத.
கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி பதை கொத்த பிடியன முது கோகை.
கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கொத்தி புதை பக்கு பிடியன முதுகோகை.
கொட்டு பர நட்பு கணவனை வெட்டி பயில் வெட்டி குலகரி கொட்டு படவத்து பெறவல பெருமாளே.
கொத்து நற்பற்ற புனரை வெட்டி பயிலிட்டு குலகரி கொத்து படவொத்து பெறவல பெருமாளே.
பச்சை கிடுதத்தை தடவிய பச்சை புயல் மெச்சை தருவொரு பச்சை தொரு ரட்சை தருவொரு ஒரு நாளே.
பத்த கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சி தருவொரு பச்சத்தோடு ரச்சை தருவதும் ஒரு நாளே.
பச்சை தொரு ரட்சி தருவொரு ஒரு நாளே.
பச்சத்தோடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
அடுத்து முன்னாடி வா. அவர் பாட்டு இங்கே வா. அடுத்து நம்ம சபைக்கு இவர் தான் தலைவர் குகன். ரொம்ப பெரியவர் இவர். அதனால் ஆறுமுகம் என்ற பாடல் பாடுவார்.
திருச்செந்தூர் பாட்டு ரெண்டாவது பாட பாடல, இன்னும் முதல் பாட்டை தான் பாடியிருக்கோம். ஆரம்பமா? நாதா குமரா நம என்றரணா ஓதாயன ஓதிய எம்பெருமா வேதா முதல்வர் விண்ணவர் சூடும் மலர்பாதா உரமின் பத சேகரனே உரமின் பத சேகரனே.
ஆறுமுகம் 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 என்று போதி.
ஆறுமுகம் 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 என்று போதி.
மாதமுகம் மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யாதபதமே துணையை என்று நாளும்.
ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணைய என்று நாளும்.
ஏறுமயில் வாகன குதா சரவணாயன ஈஸ்வரனான என்ன போதும்.
ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசயன மானமுன என்று மோதும்.
ஏலகவியா குலவி தேவனையில்லாலே ஏக புகழ் வாமணியம் செல்லாடோ.
ஏழைகள் வியாக்குலமே தேதனவே நாவில் உனை ஏவர் புகழ் வார்மறையோ என் சொல்லாதோ.
ஈடுபடு மாலை குடிலேனே அவருடன் வீரமயில் வாக உன்னை தந்த மேலே.
நீருபடு மாலை பொறுமேனியவ வேளாணி நீலமயில் வாகவுமை தந்த வேலே.
நீசகட மோதனதங்கி நாமதியே நீடு தனி வேட்பினையனங்க வேளா.
நீசகட மோடனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனில் வேல்விடும் அடங்க வேளா.
சீரும் மாலை முகனானிலே மாலை முகன் தேவதுணை வாசிகளே அண்ட கூடும்.
சீறி வரும் மாற உனை ஆவியுனை ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கோடம்.
சேடும் பரதா பழனி வாகுமர வேத்பரம தேவவரதா முருகா தம்பிரானே.
சேருமலர்கால் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே.
தேவர் வர தாமுருகா தம்பிரானே.
தேவர் வரதா முருகா தம்பிரானே. முருகா தம்பிரானே முருகா தம்பிரானே.
வெற்றிவேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு தவை மாமியாருக்கு.
அரோகரா அரோகரா. வேல் முருகனுக்கு.
குழந்தைங்கள்லாம் உருவாக்கியிருக்கேங்க ஐயா. எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். என்னுடைய ஆசிரியர் வந்திருக்காரு 40 வருஷமாக. ஐயா வாங்க கொஞ்சம். எனக்கு இலவசமாக கற்றுக் கொடுத்தாரு. இருந்தாலும் மனம் கோணாமல் வந்து அவருக்கு என்னுடைய கடமையை ஆரம்பத்தில் செஞ்சுட்டு வந்தேன். இப்போவும் அவரை மறக்காமல் இருக்கேன். குரு ஒருவர் இருந்தால் தான் திருவர குருவை வந்து முதல்ல மதிக்கணும். 40 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஆசிரியராகப்பட்ட ஐயா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது அந்த பாடம் தான் இன்றைக்கி இந்த பிள்ளைங்களுக்கு கர்நாடக இசை வடிவத்தில் சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் ஐயா வந்து எங்களெல்லாம் நீங்கள் வாழ்த்தணுன்னு ஐயா வந்து அடியார் அவ பெரியவங்க வந்திருக்காங்க. உங்களுடைய திருவிடு வணங்கி இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்துக்கணுன்னு வேண்டி வணங்குகிறேன். எனக்கென்னையாவும் எனக்கென்னையாவும் படைத்திட நாளும் இலை போடு காலம் தனிலோயா. எனக்கென்னை
எனக்கெனையாவும் படைத்திடனாலும் நிலை போடு காலம் தனிலோயா.
நாளும் இலை போடு காலம் தனிலோயா. எடு கனை கொடு மாயம் இலச்சி இல்லாதன் பவமாற எடுக்காயம்
எடுத்திடும் மாயம் தனை கொடும் மாயம் இலட்சியல்லாத பவமாக.
இலச்சி இல்லாதன் பவமாற உன்
உனை பலகாலோ திருப்புகழாலோ உணர்த்திடுவார்தம் குளிர் மேவே.
உரைத்திடவார்த்தம் குளிர் மேவி கணபிரியாத கொலச்சரண தொழுவேனோ.
உணர்த்திரிய போதும் தனை பிரியாதல் குலச்சரணானோ தொழுவேனோ.
உணர்த்தியமோ கொலச்சரணானும் தொழுவேனோ. நம்மோடன் எடுத்திடும் வேல் கொண்டவன்.
வினை தீர வேடல் எதிர்த்திடும் வீரன் விளத்தென வேல் கொள்பவனியே.
விருப்புறவேதம் புகழ்வோனே.
விளப்பென மேலல் இடைக்கனாரோ விருப்புற வேதோ புகழ்வோனே.
சினைத்தொடு சூரன் தனை கொடு வேலன் சிரத்தினை மாறும் முருகோனே.
சீனத்தோடு சூரன் தனை கொடு வேலில் சிரத்தினை மாறும் உருகோனே.
திணை புனமேவும் புறக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே.
திணை புனை மேவும் குறக்கொடியோடு திருத்தணி மேவும் பெருமாளே.
திணை புனமேவும் புறக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே.
திணை புடை மேவோம் கூறக்குடியோடு திருத்தணி மேவோம் பெருமாளே.
உணர்த்திய போதன் தனை பிரியாதன் போல சரணானும் தொழுவேனோ.
குணத்திய போதம் தனை பிரியாதல் போல சரணானோ தொழுவேனோ.
பொலச்சரணானும் தொழுவேனோ, பொலச்சரணானும் தொழுவேனோ.
போல சரணானோ தொழுவேனோ.
திருத்தண்ணில் மேவும் பெருமாளே, திருப்பணி
திருத்தணி மேவோம் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு.
ரோகரா.
இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர் Sri Kumaran Channel. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.